பேட்டி கொடுத்துருக்கிறாரு. எங்களுக்கெல்லாம் மன வருத்தமாக இருக்குது. அதற்கு அடுத்த நாள் என்னை முதலமைச்சராக உட்கார வைத்துக் கொண்டு.
ஓ panneerselvam அவர்களின் கர்ச்சனை. ஆம், செல்வி Jayalalitha அவர்களுடைய மரணத்தில் மர்மம் இருக்கின்றது. இது மர்ம மரணம். இந்த மரணத்தின் தீர்வு கண்டுபிடிக்கும் வரை காவல்துறையினரோ அல்லது cbiயோ கண்ணசரக்கூடாது. இதில் இருக்கும் மர்மம் நாடறிய வேண்டும், நாட்டு மக்கள் அறிய வேண்டும். அனைவர் மத்தியிலும் இது அனைத்தும் வெளிவர வேண்டும் என்று கர்ச்சிக்கும் ஓ panneerselvam அவர்களின் ஞானோதயம் இது இவ்வாறு வந்திருக்கக்கூடும். பதவியில் இருக்கும் பொழுது வராத ஞானோதயம் பதவி பறிபோகி இப்பொழுது சசிகலா நடராஜன் அவர்கள் சிறையில் சென்ற பின் இந்த ஞானோதயம் வந்திருக்கின்றது என்றால் இத்தனை நாட்களும் பயத்தினால் பதுங்கி இருந்தாரா? இவ்வாறு பயத்தினால் பதுங்கியிருந்த இவரால் தமிழக அரசை கொண்டு நடத்த முடியுமா என்று பல கேள்விகள் கேட்கப்படக்கூடியதாக இருக்கின்றது. இருப்பினும் இவர் ஒருவரே எப்பொழுது தமிழகத்தின் விடிவெளியாக ஒளிமயமாக காத்திருக்கும் காரணத்தால் இவரை நம்பி பலரும் பின்னால் நிற்கின்றார்கள். இருப்பினும் அப்படிப்பட்ட ஓ panneerselvam அவர்கள் இந்த கட்சியையும் ஆட்சியையும் ஒரு குடும்ப ஆட்சியாக மாற்றக்கூடாது, ஒரு குடும்பம் இதை கைப்பற்றக்கூடாது என்று கூறுகின்றாரே தவிர இது ஒரு நல்லதோர் ஆட்சியாக அமைய வேண்டும் என்று எதிர்பார்ப்பதாக தெரியவில்லை. இருப்பினும் இது எவ்வாறு இருக்கின்றது என்று பார்த்தீர்கள் என்றால், இரண்டு பூனைகள் ரொட்டி துண்டுக்காக அடிபடும் பொழுது அங்கே வந்த ஒரு ஓநாய் அந்த ரொட்டி துண்டை சாமர்த்தியமாக பறித்து தான் உண்டது போன்று தமிழகத்தின் நிலை இப்பொழுது அமைந்திருக்கின்றது. அந்த ரொட்டி துண்டுதான் தமிழகம். ஓநாய் யார் என்று உங்களுக்கே தெரியும். இது போன்ற அரசியல் செய்திகள் மற்றும் சூடான சுவாரஸ்யமான tamil சினிமா செய்திகள் என்ற அனைத்தையும் ஒரு இடத்தில் பார்த்தும் கேட்டும் தெரிந்து மகிழ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.